சரத்குமாரும் சங்கீதாவும் 10 வருஷமா லவ் பண்றாங்க.
ம். ம். Okay ma'am.
அந்த லவ்வை ஃபர்ஸ்ட் முன்னாடி எடுத்து வச்சது சங்கீதான்ற பொண்ணு தான். அவங்க தான் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணாங்க சரத்குமாருக்கு.
ம்.
இந்த பையன் வந்து ஃபாரின் போய் இதோட 3-4 வருஷம் 4வது வருஷம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
போய் அங்க போய் சம்பாதிச்ச மொத்த சம்பாத்தியமும் அந்த பொண்ணு தான்.
ம்.
அவங்க அம்மா உடம்பு சரியாம கடந்தப்போ பார்த்ததுலேருந்து அந்த பையன் இப்ப படிக்கிறது, அவங்க வீட்டுக்கு செலவு பண்ற செலவு வரைக்கும் எல்லாமே இங்கதான் பார்த்துருக்கான்.
ம்.
அவங்க அப்பா அம்மாவுக்கு எதுவுமே கொடுக்கல. தான் வாழ்க்கையுமே அந்த பையன் வந்து அந்த பொண்ணு தான் நமக்கு வாழ்க்கைன்னு நினைச்சுதான் வாழ்ந்திருக்காங்க.
ம். ம். ம்.
பணம் 2 லட்ச ரூபா பணம், 15 சவரன் கிட்டத்தட்ட நகை அந்த பையன் வந்து வர்றவங்கட்டெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கு.
ம். எத்தன வருஷம் லவ் பண்ணியிருக்காங்க மேம்?
10 வருஷம் சார்.
10 வருஷம். திடீர்னு மாறுறதுக்கு காரணம் என்ன மேம்?
ஆமாம் சார்.
திடீர்னு ஏன் சேஞ்ச் ஆகி இந்த மாரி ஆகுறதுக்கு காரணம்?
அவங்க தம்பியும் இந்த பொண்ணு ஒரு ஸ்கூட்டி வச்சிருக்காங்க.
ம். ஓகே.
அந்த ஸ்கூட்டி வந்து காணா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு வைத்தீஸ்வரன் கோயில்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காங்க.
ம். ம்.
அப்போ வந்து SI சூரியமூர்த்தின்னு ஒருத்தர் பழக்கமாயிருக்காரு. கடந்த 4 மாசமா பழக்கம்.
ம்.
அது மூலியமா அது லவ்வா வந்து மாறி இருக்கு. இப்போ போன வீக் வந்து வீடியோ காலில் ஃபோன் பண்ணி அவங்க வந்து 2 பேரும் அப்யூஸ் பண்ற தகாத வார்த்தையெல்லாம் பேசி, நான் இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், உன்னை நான் லவ்வே பண்ணலை, எதுவுமே உன்னை எனக்கு நான் கல்யாணம் பண்ண இந்த பையனை தான் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அது சொல்ல எனக்கு பிடிக்கல, எனக்கு அது வருத்தமாகவும் இருக்குது, அதை நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
ம். ம். ம்.
அது மாதிரி பேசினதெல்லாம் மனசு ரொம்ப உடஞ்சி போய் எங்கள் சித்தப்பா கிட்டலாம் ஃபோன் பண்ணி அழுதுருக்கான்.
ம்.
என்னை இப்படி பேசுகிறா, என்னை ஏமாத்திட்டா, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்கான்.
ம்.
எல்லாரும் உன்னை தேத்தி நீ வாப்பா இங்கே வந்து பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேருக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி விட்டோன்னே அவன் க்ளோஸ் ஆன ஒரு சில பேர்கிட்ட பேசியிருக்கான்.
ம். ம். ம்.
அந்த பசங்கெல்லாம் ஊருக்கு வர சொல்லி பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே டிக்கெட் முத கொண்டு எவ்வளோன்னு விசாரிச்சு டிக்கெட்டு பே வரேன்னு சொல்லி கன்ஃபார்மாக சொல்லியிருக்கான் சார்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த சூரியமூர்த்தின்றவர் ஃபோன் பண்ணி நீ தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது, வந்தால் உன்னால் என்ன பண்ண முடியும், நான் SI, நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி மிரட்டினோடனே புள்ள பயந்துட்டான்.
ம்.
அதனால தூக்கு மாட்டிக்கிட்டான் சார்.
ஓ! அங்கேயே.
இன்னைக்கு எங்கள் குடும்பத்துக்கு வம்சமே இல்லை, அந்த ஒத்த புள்ள தான்.
ம்.
அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு ஒன்றுமே கிடையாது சார்.
ம். ம்.
இன்னைக்கு தவிச்சு போய் நிற்கிறாங்க. இன்னும் ஒரு பொண்ணு இருக்கு, அவளுக்கு கூட அவன் ஒன்றுமே செய்யலை.
ம்.
எல்லாமே தான் புருஷன் புருஷன் சொல்லி தான் ஊர் ஃபுல்லாகவே சொல்லிட்டு இருந்துச்சு அந்த பொண்ணு. அவங்க சொல்லி தான் நாங்கள் நிச்சயதார்த்தத்துக்கே பண்ணணும்.
ஓ! நிச்சயம் முடிஞ்சு தான் இந்த மாரி பண்ணியிருக்காங்களா அவங்க?
ஆமாம் சார், நிச்சயம் பண்ணி தான் இப்படி பண்ணுனாங்க.
ம். ம்.
அப்பயும் அவங்க மாமாவும் அவங்க அத்தையும் போயும் கூட போய் சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ம்.
அப்பயும் அந்த பொண்ணு உண்மையை சொல்லலை.
ம்.
இன்னைக்கு என் தம்பியை வந்து ஒன்றும் இல்லாதவனா ஆக்கிட்டா, உயிரே இல்லை.
ம்.
அந்த தவிச்சு நிற்கிறாங்க. ஆறுதல் சொல்றதுக்கு கூட எங்களுக்கு யாருமே கிடையாது.
இப்ப அந்த பொண்ணு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க மேம்? இப்ப அவங்க சைடுல இருந்து
அந்த பொண்ணு தரப்பு யாருமே ஊர்லயே இல்லை சார்.
ம்.
நூல் அவங்க இது அவன் அப்பயும் சொல்லியிருக்கான் சார், அந்த பையன் இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு சொல்லியிருக்கான், கெஞ்சிருக்கான்.
ம். ம். ம்.
அப்போ கூட அந்த பொண்ணு இறங்கி வரலை. ஒவ்வொரு 10 வருஷமா துரத்தி துரத்தி அவ்வளோ லவ் கொடுத்துட்டு ஃபுல்லாக அவன்கிட்டேருந்து காசு பணம் எல்லாத்தையுமே வாங்கிக்கிச்சு அந்த பொண்ணு.
ம்.
இன்னைக்கு அந்த எங்களுக்கு எங்கள் தம்பி உயிரும் இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
ஒன்றுமே இல்லாமல் இந்த எங்கள் மூணு குடும்பத்துக்குமே ஒரே ஒரு வாரிசு அவன் மட்டும்தான். அவனும் உயிரோட இல்லை
அந்த எஸ்ஐ என்ன மாரி மிரட்டல் விடுத்திருக்காரு மேம்? என்ன மாரி இது பண்ணியிருக்காரு? என்ன மாரி டார்ச்சர் குடுத்திருக்காரு அவருக்கு? சரத்துக்கு?
சார். மைண்ட் டார்ச்சர், தகாத வார்த்தைகள் 2 பேர் பேசியிருக்காங்க சார்.
ம். எப்படி மேம் அவர் நம்பர் கிடைச்சு எப்படி?
அந்த பொண்ணும் அந்த எஸ்ஐயும் Video காலில் பேசியிருக்காங்க.
ம். Video call.
அது வந்து அவன் வாயால் எங்கள் வாட்ஸ்அப்பில் பேசியிருக்காங்க.
ம். ம்.
வாயால் எங்கள் சித்தப்பா கிட்ட சொல்லியிருக்கான், இது மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு.
ம். ம். ஓ! அந்த சூரியமூர்த்தி எஸ்ஐயே வந்து அடிச்சு பேசியிருக்காரு வீடியோ கால்ல இவர்ட்ட.
ஏன் ஆமாம் சார். அந்த பொண்ணு ஃபோன்லேருந்து போயிருக்கு.
ம்.
2 பேரும் உட்காந்து வீடியோ காலில் பேசியிருக்காங்க.
ம். ம்.
அதாவது அவன் சொல்ல எனக்கு வந்து 2 பேர் கால் மேலே 2 பேர் கால் மேலேயும் ஒன்றா போட்டுட்டு வீடியோ காலில் பேசியிருக்காங்க.
ம். ஓ! சரி, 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 சரி. ம்.
ஒரு சில வார்த்தைகள் பேசியிருக்காங்க.
ம்.
அது அந்த வார்த்தைகள் நான் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ம்.
அவங்க அந்த வார்த்தைகள்னால தான் சார் அவனை ரொம்ப புண்படுத்திடுச்சு. அப்பயும் சொல்லி ஃபோன் பண்ணி அழுதுருக்கான் எல்லார்ட்டையும், என்னை இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கான்.
ம். ம்.
என் தம்பியை தேடி வந்து லவ்வை கொடுத்ததே அந்த பொண்ணு தான்.
அவங்க தான் லவ் ப்ரொபோஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஃபர்ஸ்ட்டு அவங்க தான் பண்ணாங்க. இது வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
தலைஞாயிறு, ஆதமங்கலம், பட்டவர்த்தி, நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்கலாம்.
ம்.
இந்த பொண்ணுக்கு இந்த பையன் தான் முடிவான விஷயம் அது.
நிச்சயம் பண்ண பிறகு இந்த மாரி ஒரு விஷயம் பண்ணி.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ம்.
நிச்சயம் பண்ணது பிறகு பணம் காசு அந்த குடும்பத்துக்கு தேவையான எல்லாமே என் தம்பி தான் பண்ணி கொடுத்தான்.
ம். என்னென்ன மாரி பண்ணியிருப்பாங்க மேம்?
பெத்த
எவ்வளோ தூரத்துக்கு பண்ணியிருப்பாங்க? பொருளா? பணமா?
அந்த படிக்க வைக்கிறான் சார் தம்பியை.
ம்.
அவன் அந்த பொண்ணோட தம்பியை படிக்க வைக்கிறான்.
அவங்க தம்பிய. ம்.
இடையில அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அந்த பொண்ணோட அம்மாவுக்கு. அதை பார்த்துருக்கான்.
ம்.
பணமும் அனுப்பி விட்டுருக்கான்.
இப்ப அவங்க அம்மா தரப்புல எதுவும் சொல்லலையா மேம்? அந்த பொண்ணோட அம்மா எதுவும் சொல்லலையா? இந்த மாரி. ம்.
இல்லை சார், அவங்க யாருமே நாங்கள் இங்கே இல்லவே இல்லை சார்.
ம்.
குடும்பமே இல்லை சார். பக்கத்தில் திருப்பங்கூர் தான் அவங்க ஊர்.
இல்ல அவங்களுக்கு தெரியும். நிச்சயம் பண்ண பிறகு இப்படி நடக்குது.
அவங்க குடும்பமே யாருமே இல்லை.
இந்த மாரி பண்ணாதீங்கலாம் அவங்க சொல்லலையா மேம்?
அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை சார்.
ம். இப்ப அவங்களும் விட்டுருக்காங்க.
எதுவுமே சொல்லவே இல்லை. அந்த ஆமாம், அவங்க அந்த அந்த பொண்ணும் அவங்க அந்த பொண்ணோட அம்மா, பொண்ணோட அம்மாவோட சம்மதம் இல்லாமல் இதெல்லாம் எதுவுமே நடக்கலை சார்.
ம். ம்.
அவங்களும் இதுக்கு உடந்தை தான்.
தகவல் எப்ப மேம் உங்களுக்கு கிடைச்சுச்சு? இந்த மாரி இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி?
இறந்து போயிட்டாங்கன்ற தகவலா சார்?
ம். ஆமா. ம்.
போன 6:15 வரைக்கும் ஆன்லைனில் இருந்தான் சார் தம்பி.
ம். ம்.
இது மாதிரி எனக்கு வாழவே பிடிக்கல, எங்கள் அப்பா அம்மாவை வந்து சண்டை போடாமல் இருக்க சொல்லுங்கள், அவள் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா, வைத்தீஸ்வரன் கோயில் எஸ்ஐ லவ் பண்ணுறானாமா, இனிமேல் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கெல்லாம் நான் சாக போகிறேன்னு மெசேஜ் எல்லாம் அனுப்பி விட்டுட்டு 6:15 வரைக்கும் ஆன்லைனில் இருந்தால் அதுக்கப்புறம் ஆன்லைனில் இல்லை.
ம். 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 ம்.
அதுக்கு
மெசேஜ்னா ஆடியோ கால் மாரியா?
எப்படி மேம்?
மெசேஜ்
வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காரு. ம்.
வாய்ஸ் நோட் அனுப்பி விட்டுட்டு எல்லாருக்கும் அனுப்பிட்டு ஆரேகாலை விட்டு போனவன் எங்கே போயிட்டான்னு ஒரு டவுட்டெல்லாம் அங்கே ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்க தெரிஞ்சவங்க, அவங்க தான் அவங்க வேலைக்கு எடுத்துக்கிட்டாங்க.
ம். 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 ம்.
அவங்கள போய் பார்க்க சொன்னதுக்கு தொங்கிட்டானாம், தூக்கு மாட்டி தொங்கிட்டான் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஐயோ! ம்.
எங்களுக்கு நான் வந்து பெரியப்பா பொண்ணு, எங்களுக்கு ஒரு 2 மணிக்கு சித்தப்பா வந்து அழுதுட்டு ஒடியாந்து வாசலில் உட்காந்துட்டு கத்தி அதை நான் அடிச்சுக்கிட்டு அழுதாங்க.
ம்.
அப்போ தெரியும் எனக்கு, எனக்கு நான் பார்த்த நியூஸ் சொல்கிறேன் கரெக்டாக.
ம். ம். இப்ப இந்த எஸ்ஐ தரப்புல என்ன சொல்றாங்க மேம்? அந்த எஸ்ஐ சைடு இருக்கவங்க அவர் என்ன சொல்றாரு?
சார் எஸ்ஐ, அந்த பொண்ணு, அவங்க அம்மா, அவங்க தம்பி யாருமே அதுக்கப்புறம் ஆளே இல்லை சார்.
ம். ம். இல்ல. ம்.
நான் என் ஃபோன்லேருந்து எனக்கு விவரம் தெரியாமல் அவகிட்ட ஃபோன் பண்ணி வேறு ஏதோ நினச்சிக்கிட்டு நான் ஃபோன் பண்ணேன்.
ம்.
அந்த பொண்ணுக்கு என் ஃபோன்லேருந்து நான் கால் பண்ணேன், ரிங் போச்சு.
ம்.
எனக்கு விவரம் தெரியாது, ஆக்சுவலாக செத்து போயிட்டான்ற விவரம் தெரியாது.
ம்.
உங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் ஃபோன் பண்ணேன். நீ சால்வ் பண்ண என்னன்னு கேளுமா அப்படின்னு சொல்கிறதுக்காக கால் பண்ணேன்.
ம். ம்.
ஆனால் ஃபோன் எடுக்கவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த நியூஸ் வருது. ஏன்னா மொதல் நாளே வந்து இந்த பிரச்சனைலாம் நடந்துட்டு இருந்தது.
ம்.
இது அதை பேசுறது கொள்றது ஃபோன் பண்ணி தம்பி பேசினான்னு சொன்னான்ல சார், அந்த பிரச்சனைலாம் நடந்துட்டு இருந்ததுனால நான் ஃபோன் பண்ணி என்ன நம்ம என் தம்பி சார், நான் வந்து நான் அவளுக்கு நல்லது நினச்சி பண்ணினேன்.
ம். ம்.
ஆனால் அவன் என் தம்பிக்கும் என் குடும்பத்துக்கும் இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டான் அந்த பொண்ணு.
இப்ப இல்ல அவங்க ஊர்ல மேம்?
இல்லை சார், ஊர்லேயே இல்லை சார்.
ம்.
இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் அதுக்காக எடுக்கலை சார் யாருமே. அந்த குடும்பம் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார், ஆக்ஷன் எதுவுமே எடுக்கலை சார், எந்த அப்டேட்டும் தெரியல சார்.
கம்ப்ளைண்ட் கூட எடுக்கலையா மேம்? ம். மேக்ஸிமம். ம். ஓ! எஸ்ஐயா இருக்கனால.
எஸ்ஐ தான் சார், எஸ்ஐ இடையில பூந்து தான் சார் எல்லா வேலையுமே பண்ணியிருக்காரு.
ம். ம்.
ஒரு போலீஸுன்றவங்க வந்து நமக்கு வந்து துணையாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு என் குடும்பத்துக்கு ஒரு அவரை நான் எப்படி பேசுறதுன்னு தெரியல.
ம்.
அவன் அந்த போலீஸ் ஸ்கூலில் தான் நான் மரியாதை பண்ணுறதுனால நான் கம்முன்னு இருக்கேன்.
ம்.
இப்படி வந்து ஒரு குடும்பத்தை வந்து அழிக்கக்கூடாது.
ம்.
மொத்த பணம் காசு நான் எல்லாமே போயிடுச்சு, ஒரு வம்சமே போயிடுச்சு. இன்னைக்கு எங்கள் வம்சமே இல்லை.
ம்.
அவன் தான் எங்கள் ஒரு பிள்ளை ஒரு பிள்ளை நாங்கள் அப்படி வச்சுருந்தோம்.
ம்.
அவன் நல்லா இருந்தா போதும்னு நினச்சோம். பணம் காசு கொடுக்குறான், நகை கொடுக்குறான்னா அவன் நல்லா இருந்தா போதும்னு நினச்சோம். இன்னைக்கு பணத்தையும் வாங்கிட்டு நகையும் வாங்கிட்டு உயிரையும் வாங்கிக்கிச்சு அந்த பொண்ணு.
ம். அந்த எஸ்ஐ அவருக்கு கல்யாணம் ஆயிருச்சா மேம்?
சார் அது அவரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியல சார்.
தெர்ல.
கல்யாணம் ஆகாதவர் தான் நான் நினைக்கிறேன், ஆனால் கன்ஃபார்மாக தெரியல.
சரி, சரி. ம். சரி, சரி, சரி. போலீஸா இருந்து போலீஸ் அதிகாரியா இருந்துட்டே இந்த மாரி பண்ணியிருக்காங்க.
ஆமாம் சார், ஒருத்தவங்களை காப்பாற்ற வேண்டியவங்களே அழிக்கிறதுக்கு துணையாக இருந்திருக்காங்க.
ம். ம்.
இல்லை அந்த டிக்கெட் போட்டு ஊருக்கு வரேன்னு சொன்ன பையன் எப்படி சார் தூக்கு மாட்டிப்பான்?
ம். கண்டிப்பா.
ஏற்கனவே ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்காங்க சார் ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணி.
ஓ! 2 பேருமே வீடியோ கால்ல.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ம்.
அவனை வந்து மனசை வந்து ரொம்ப காயப்படுத்தியிருக்காங்க.
ஓ! அந்த டார்ச்சர்னால தான் அவரு இந்த மாரி முடிவு எடுத்திருக்காரு.
ஆமாம், தான் ஒய்ஃப் மாதிரி நினச்சி எல்லாமே பண்ணுனா அந்த பொண்ணுக்கிட்டேருந்து எதிர்பார்த்தது இது மாதிரி வார்த்தைகளை பார்த்தோன்னா மனசு சுத்தமாக உடஞ்சிட்டான்.
ம்.
அந்த பையன் அனுப்பின வாய்ஸ் நோட்டு கூட என்கிட்ட இருக்குது.
ம். ம். அத அனுப்பி விடுங்க மேம். நான் இது பண்ணிக்கிறேன்.
Okay sir.
ம். okay.
Sir இதுக்கு நீங்கள் தான் ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா மேம்.
மீடியான்றது எப்படி டாக்டர்ஸ்க்கு அடுத்தது மீடியா.
ம், ம்.
உங்களை தான் ஒரு இதுக்கு சொல்யூஷனுக்கு தேடுவோம். அந்த எங்கள் குடும்பத்துக்கு வாரிசே இல்லாமல் போயிடுச்சு.
ம். ம்.
அவங்க மன நிம்மதியாவது நீங்கள் பெற்றவங்க விட்டுட்டு வயிறு எரியாமல் அதுக்கான ஒரு நியாயத்தை நீங்கள் தேடி தரணும், நீதியை கொடுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா மேம்.